அஸ்ஸலாமு அலைக்கும். இத்தனை நாள் யூஸ் பண்ணது பெடல் மிஷினில் சின்ன மோட்டார் யூஸ் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் பவர் மிஷின் வாங்குறதுக்காக என்னோடய ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு தருமபுரி வரைக்கும் போயிட்டுருக்கேன். நான் என்ன மிஷின் வாங்க போகிறேன், அதோட ரேட் என்ன, என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க, எத்தனை வருஷம் வாரண்டி அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தர்மபுரியோட மெயின் ரோட்லேயே இந்த கடை இருக்குது. ஸ்ரீ கணேஷ் சிண்டிகேட் அப்படின்றது தான் இந்த கடையோட பேர். இந்த கடையில் எல்லா வித டைலரிங் மிஷினும் அதுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர்லேருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த கடை இருக்குது. கடையில் என்ட்ரான உடனே ப்ளூ கலர் வெல்வெட் கம்பளம் போட்டு ஒரு 5 மிஷினை வந்து ஷோ பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், இந்த ரெட் கலர் சிங்கர் மிஷின் தான் என்னை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் தான் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த மிஷின் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. நான் யோசிச்சுட்டு வந்தது ஜாக் மிஷின் வாங்கலாம் அப்படின்னு தான். ஆனால் அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, எல்லா ஃபீச்சர்ஸும் ரெண்டுத்துக்கும் காமனாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதால இது எனக்கு பர்சனலாகவே பிடிச்சது. அதனால் சரின்ட்டு இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டோம். இங்கே நான் சொன்ன மாதிரியே நிறைய சின்ன மிஷின் கூட இருக்குது, எல்லா வித பிராண்டும் வச்சுருக்காங்க. சப்போஸ் நம்ம கேட்குற பிராண்டு கடையில் இல்லைன்னா கூட ஆர்டர் பண்ணி கூட தராங்க, ஆன்லைன் ஆர்டர்ஸ் கூட எடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க, என்னோட பர்சனலான ஒப்பீனியன் தான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் மிஷின் வாங்கினது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி 2025 வாங்கியிருக்கேன். இப்போ இன்னைக்கான டேட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 17ஆம் தேதி இந்த வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஹானஸ்ட்டாக Review கொடுக்கணும்னு நான் எப்போவுமே எதிர்பார்ப்பேன். அந்த காரணத்துக்காக தான் இத்தனை நாள் கழித்து நான் Review கொடுக்குறேன். கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது இல்லையா, இது வரைக்குமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. ரொம்ப ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்கு. நடுவில் 2 டைம் ஆயில் மட்டும் மாற்றிருக்கேன். சோப் பண்ண வச்சுருந்த மிஷின் தான் தருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அப்படி இல்லை, குடோனில் வச்சுருந்த புது மிஷினை கொண்டாந்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே என்னோட பாப்பாவுக்கு சைக்கிள் வாங்கலான்ட்டு இந்த சைக்கிள் கடைக்கு வந்துட்டோம். வந்து கொஞ்ச நேரத்திலே சைக்கிள் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த ரெட் கலர் சைக்கிள் தான் வாங்கியிருக்கேன். என்னால் இப்போ வரைக்குமே நம்ப முடியல. ஜஸ்ட்டு வீட்டு யூஸுக்காக செகண்ட் ஹேண்டில் ஒரு தையல் மிஷின் வாங்கி அதை என்னோடய பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணேன். அதை பார்த்து ஒருத்தர் கேட்க, அவங்கள பார்த்து இன்னும் 2 பேர் கேட்கன்ட்டு படிப்படியாக இப்போ பவர் மிஷின் வாங்குற அளவுக்கு நான் வந்திருக்கேன். சங்கக்கடன் எடுத்து தான் இந்த மிஷினே வாங்க வந்திருக்கோம். ஆனால் அந்த கடனை திருப்பி கட்டுற அளவுக்கு தன்னம்பிக்கை வந்ததே அந்த சின்ன மிஷின் வச்சு தான். என்னாலே சம்பாதிக்க முடியும், அந்த கடத்தை அடைக்க முடியுன்றத நம்பிக்கையில தானே இப்போ நான் பெரிய மிஷின் வாங்குற அளவுக்கு வந்திருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த மாதிரி பெரிய மிஷினை ஒரு டைம் கூட நான் தொட்டு பார்த்ததே இல்லை.
தூரத்துலேருந்து இந்த கார்மெண்ட்ஸ்லலாம் வேலை செய்வாங்க. அப்போ தூரத்தில் ரோட்டில் நின்று பார்த்ததோட சரி, ஃபஸ்ட் டைம் இதை நேரில் வந்து பார்க்கும்போது ஒரு கையெல்லாம் புல்லரிச்சு போச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு பொருள் நமக்கு தான் அப்படின்னு கடவுள் எழுதி வச்சுருந்தாருன்னா அது கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விதத்தில் தான் இந்த மிஷினும் எனக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே. குடோன்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புது மிஷினை டேபிளோட அழகாக ஃபிட் பண்ணி அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வச்சு ஸ்டிச்சிங் ப்ராப்பராக வருதா அப்படின்ற வரைக்குமே செக் பண்ணிவிட்டு நம்மளையும் ஸ்டிச் பண்ண வச்சு இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும், இப்படி தான் ரஃப் அடிக்கணும், இந்த அளவில் தான் ஸ்பீடு இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி கொடுத்த அப்புறம் தான் கையிலேயே கொடுக்குறாங்க மிஷினு. எனக்குள்ளே ஒரு பயம் இருந்துச்சு, எங்கடா பெடல் அடிக்கும்போது ரொம்ப ஸ்பீடாக அழுத்திடுவேனோ, ஊசி கீசி உடஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி தான் பயமாக இருக்கும். ஏன்னா ஸ்பீடு தான் இதில் ரொம்ப முக்கியமானது இல்லையா, ஸ்பீடுக்கோசரம் தான் வாங்குகிறோமே, அதுதான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் ஆனால் இதில் ஸ்பீடு ஹை பார்த்திங்கன்னா 4000 வரைக்கும் இருக்குது. நாம் வந்து 3600 வரைக்கும் வச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க. வேணும்னா கம்மி பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 2000லேருந்து ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. தையல் அடிக்கிற அந்த ஃபூட்டரும் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி ஒரு கம்பி வளைவு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சேஃப் கைடாக அதோட பேர். மிஷின் கொஞ்சம் பழக்கமாக வர வரைக்கும் இந்த சேஃப் கைடே யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மிஷினில் ஆட்டோமேட்டிக் கட்டுற ஆப்ஷனும் இருக்குது. இப்போ வரக்கூடிய எல்லா பவர் மிஷின்லையும் இந்த ஆப்ஷன் இருக்காமா. எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் என்னென்னன்றதை காமிச்சாங்க. மிஷின் மேலே போடுற கவர் ஒன்று, ஆயில் 1/2 லிட்டரு கொடுத்துட்றாங்க. 2 ஸ்க்ரூ ட்ரைவரு, அப்புறம் 3 பாபின்னு, நீடிலோட ஒரு ஸ்டிப்பு ஃபுல்லாகவே கொடுத்துட்றாங்க.
அப்புறம் பாபின் ஃபிட் பண்ணுற கேஸும் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான்.
இந்த மிஷினுக்கு கண்டிப்பாக ஸ்டெப்லைசர் வாங்கி யூஸ் பண்ணணும்.
இந்த மிஷினுக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ளக்குலேருந்து மிஷினுக்கு ஒரு கனெக்ஷனு, அது டைரெக்டாக கொடுத்துக்கலாம். ஆனால் கீழே பெடல்லேருந்து ஒரு ஒயர் வருது, இதை வந்து கரெக்டாக இன்செர்ட் பண்ணணும், இதுதான் மெயின் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நானும் வீட்டுக்கு போயிட்டு மாற்றி கித்தி சொருவிட்டா என்னடா பண்ணுறது, வீடியோவாக எடுத்துக்கலான்ட்டு போய் வீடியோ பிடிச்சேன். ஏம்மா வீடியோ பிடிச்சி யூஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இந்த ப்ளக்கை அழுத்தி கரெக்டாக அந்த 4 ஹோலுக்குள்ளார கரெக்டாக இன்செர்ட் பண்ணால் போதுமா, இதுக்கு வேறு வீடியோ வேறையான்ட்டு பெரிய பல்பாக கொடுத்துட்டாரு அந்த அண்ணா. ஒரே அசிங்கமாயிருச்சு குமாருன்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. மிஷினை ஃபிட் பண்ணி டெமோ எல்லாம் காமிச்ச பிறகு மறுபடியும் எல்லாமே கலட்டி அதே பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப லாங்காக இருந்ததுன்னா தனித்தனியாகவே பிரித்து கொடுத்துருவாங்க. நான் வந்து ஆட்டோவில் கொண்டு போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தோம். அதனால் மிஷினை மட்டும் பேக் பண்ணிவிட்டு டேபிளோடு அப்படியே கொண்டு போய் ஆட்டோவில் வைக்கிற மாதிரி பிளானு. இந்த கடையில் ஆல்ரெடி ஆட்டோக்காரங்க சொல்லி வச்சுருப்பாங்க போல இருக்குது. இந்த கடையில் இருக்கவங்க தான் ஆட்டோவையும் வர சொல்லியிருந்தாங்க. காசு வந்து எக்ஸ்ட்ரா தனியாக நாம தான் கொடுக்கணும். ஆனால் வந்து வீட்டுக்கு போயிட்டு மிஷினை கரெக்டாக அந்த டேபிளில் ஃபிட் பண்ணிவிட்டு ஆயிலை மாற்றி வயரெல்லாம் கரெக்டாக சொருவி கொடுத்து வந்துருங்க அப்படின்ட்டு எல்லாமே அவங்க சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க.
வீட்டுக்கு வந்து எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்த வரைக்கும் அந்த அண்ணா செஞ்சுட்டு போயிட்டார். எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னென்னாக்கா, ஆயிலே போடாமல் இவங்க ஸ்டிச் பண்ணி காமிச்சாங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படி பண்ணலாம் போல் இருக்குது. இருக்கட்டும். ஒரு வழியாக மிஷினை வாங்கியாச்சுங்க. டோட்டலாக அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டியோட சேர்த்து 25,500 ரூபாய் ஆச்சு. ஆட்டோ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா. ஸ்டெபிளைசர் வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன், அதோட அமௌண்ட்டு 1700 ரூபா. வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் பெடல் மிஷினே போதுங்க. நீங்கள் அதை பிஸ்னஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி பவர் மிஷின் வாங்கினீங்கன்னா உங்களால் ரொம்ப ஸ்பீடாகவே ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்.
இதை தவிர்த்து இந்த மிஷின் எப்படி ரன் ஆகும், ஆயில் எப்படி சேஞ்ச் பண்ணணும், நீடில் எப்படி மாட்டணும், த்ரெட் எப்படி மாட்டணும், இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் வீடியோ வேணும்னு ஆசை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவாகவே அப்லோட் பண்ணிடலாம்.
வீடியோ
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி மற்றவங்களும் மிஷின் புதுசாக வாங்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இதுலேருந்து அவங்க ஏதாவது தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரலாம். அதனால் அவங்களுக்கும் ரெக்கமெண்டேஷனில் போகும் நீங்கள் பண்ணுற லைக்ஸ் மூலியமாக தான். நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.